ஹரி ஓம். ராதே கிருஷ்ணா. அறிந்து கொள்வோம் பகவான் நாமங்களை, தெரிந்து கொள்வோம் அதன் பெருமைகளை. பகுதி நாற்பத்தி நான்கு. இந்த பகுதியில் ஐம்பத்தி ஒன்றாவது திருநாமத்தை பார்க்க போகிறோம். இது விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் ஆறாவது ஸ்லோகத்தில் வருகிறது. ஸ்லோகம் ஆறு. அப்ரமேயோ ஹிருஷிகேஷ பத்மநாபோ மரப்பிரபுः விஸ்வகர்மா மனுஸ்த்வஷ்டா ஸ்தவிஷ்டஸ்தவிரோ த்ருவக. ஐம்பத்தி ஒன்றாவது திருநாமம் ஓம் மனவே நமக. The great thinker, எண்ணத்தால் உலகை படைப்பவர். இதை கண்ணனின் திருவிளையாடல் ஒன்றில் பார்க்கலாம். காலயவனன் என்ற யவன மன்னன் பெரும் சேனையோடு வந்து மதுரா நகரை முற்றுகையிட்டான். கண்ணனால் பதினேழு முறை போரில் வீழ்த்தப்பட்ட ஜராசந்தனும் மற்றொரு திசையிலிருந்து மதுராவை தாக்க படை திரட்டி வந்து கொண்டிருந்தான். தேசத்தையும் மக்களையும் காப்பதற்காக மேற்கு கடற்கரையில் புதிய நகரத்தை நிர்மாணித்து மதுரா நகரையும் மக்களையும் அப்படியே அந்த புதிய நகரத்துக்கு மாற்றிவிடுவது என்று முடிவெடுத்தான் கண்ணபிரான். தன் அண்ணன் பலராமனையும் குலகுருவான கர்காச்சாரியாரையும் அழைத்து கொண்டு கருடன் மீது ஏறி அமர்ந்தான் கண்ணன். கருடா, மேற்கு கடற்கரையில் புதிய நகரை நிர்மாணிப்பதற்கு தகுந்த இடத்தை தேர்ந்தெடு என்றான். உடனே கருடன் அவர்களை அழைத்து கொண்டு மேற்கு கடற்கரை நோக்கி புறப்பட்டார். மேற்கு கடற்கரையில் உள்ள குஜஸ்தலி என்ற இடத்தை காட்டினார் கருடன். ஆனால் முழு மதுரா நகரமும் மக்களும் குடிபெயரும் அளவுக்கு அவ்வூரில் இடமில்லை. எனவே கண்ணன் கடல் அரசனை இருபத்தைந்தாயிரம் சதுர கிலோமீட்டர் தூரம் பின்வாங்க சொன்னார். அவரும் பின்வாங்கவே நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட புதிய நிலப்பகுதி கடற்கரையில் உருவானது. கர்காச்சாரியாரும் அவரது சீடருமான விஸ்வம்பரரை கொண்டு அந்த இடத்துக்கு பூமி பூஜை செய்தார் கண்ணன். தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவை அழைத்து அன்று மாலைக்குள் அங்கே புதிய நகரத்தை அமைக்க சொன்னான். கருடனை அவருக்கு உதவியாளராக நியமித்துவிட்டு மதுராவுக்கு திரும்பினான் கண்ணன். விஸ்வகர்மா நகரத்தை அமைப்பதற்கான வரைபடத்தை போட்டு முடிப்பதற்குள் நண்பகல் பனிரெண்டு மணி ஆகிவிட்டது.
களைத்து போன விஸ்வகர்மாவும் கருடனும் கண்ணன் இட்ட கட்டளையை, அதாவது மாலைக்குள் நகரத்தை நிர்மாணிக்க வேண்டும் என்ற கட்டளையை மறந்து தூங்கிவிட்டார்கள். அப்போது கருடனின் கனவில் ஒரு அந்தண சிறுவன் தோன்றி அக்ரஹாரம் எங்கிருக்கிறது என்று கேட்டான். ஆஹா, நகரை அமைப்பதற்கு முன்பே அக்ரஹாரம் எங்கே என்று இவன் கேட்கிறானே என்று திடுக்கிட்டு தூக்கத்திலிருந்து எழுந்தார் கருடன். அங்கு பார்த்தால் அதுவரை அங்கிருந்த வெட்ட வெளியில் இப்போது அழகிய நகரம் உருவாகி இருப்பதைக் கண்டு வியந்தார். அழகான சாலைகள், மாட மாளிகைகள், தோரண வாயில்கள், திருக்கோயில்கள், அரண்மனைகள், வீடுகள், தோட்டங்கள், குளங்கள், கிணறுகள் அனைத்தும் இருப்பதை கண்டார். என்ன ஆச்சரியம்! இதை பார்த்துவிட்டு கருடன் விஸ்வகர்மாவை எழுப்பினார். அவரும் எழுந்து புதிய நகரம் அமைந்திருப்பதைக் கண்டு வியந்தார். அவர் நகரை அமைப்பதற்காக ஒரு வரைபடம் வரைந்தாரே, அதை எடுத்து பார்த்தார். அந்த வரைபடத்தில் அவர் எப்படியெல்லாம் வரைந்திருந்தாரோ அது போலவே இப்போது நகரம் அமைந்திருப்பதைக் கண்டு மேலும் ஆச்சரியப்பட்டார். அது மட்டுமல்ல, மதுராவில் இருந்த மக்கள் அனைவரும் அப்படியே இப்போது இந்த ஊருக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதைக் கண்டு இருவரும் வியந்தார். கருடனின் கனவில் தோன்றிய அந்த சிறுவன் இப்போது கருடன் முன்னால் வந்து நின்று, அக்ரஹாரத்தை கண்டுபிடித்து விட்டீர்களா என்று கேட்டான். தன் கனவில் வந்த சிறுவனும் தன் எதிரில் நிற்கும் சிறுவனும் சாக்ஷாத் நமது தலைவனான கண்ணனே என்று உணர்ந்து மனவே நமக என்று அவனை துதித்தார் கருடன். விஸ்வகர்மாவிடம் கருடன் சொன்னார், மனு என்றால் வியத்தகு சங்கல்பத்தையும் எண்ணங்களையும் கொண்டவன் என்று பொருள். இந்த உலகத்தை படைப்பதற்கு இறைவன் உழைப்பதில்லை, சிரமப்படுவதும் இல்லை. உலகம் படைக்கப்படட்டும் என்று அவன் திருவுள்ளத்தில் நினைத்தாலே போதும், உலகம் உண்டாகி விடுகிறது. ஒரு சிறுவனின் விளையாட்டு போல உலகையே லீலையாக படைத்து விடுகிறான் எம்பெருமான். அப்படி உலகையே உருவாக்கும் அவனுக்கு ஒரு நகரத்தை உருவாக்குவது எம்மாத்திரம்? நாம் இருவரையும் நகரை நிர்மாணிக்கும் பணிகளை செய்ய சொல்லிவிட்டு நாம் தூங்கிய நேரத்தில் அந்த மாயக்கண்ணன் ஒரே நொடியில் நகரை அமைத்து விட்டானே என்றார். முக்தியை அடையும் துவாரமாக, அதாவது வழியாக விளங்கும் அந்த நகரத்துக்கு கண்ணன் துவாரகை என்று பெயரிட்டான். ஒரு நொடியில் துவாரகையை உருவாக்கியது போல நொடி பொழுதில் தன் திருவள்ளத்தால், அதாவது சங்கல்பத்தால் விளையாட்டாகவே உலகை படைக்கும் எம்பெருமான் மனு என்று அழைக்கப்படுகிறார்.
கம்பராமாயணத்தில் கம்பர் தன் முதல் பாடலில் என்ன சொல்கிறார் என்று பார்க்கலாமா? உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா, அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே என்று கம்பராமாயணத்தில் முதல் பாடலாக கடவுள் வாழ்த்தாக பாடியிருக்கிறார் கம்பர். என்ன சொல்கிறார்? இந்த உலகத்தினை படைத்தும் காத்தும் அழித்தும் இப்படி விளையாட்டாய் அனைத்தையும் நடத்தி கொண்டிருக்கும் அந்த ஒருவரே எங்கள் தலைவர். அவரது திருவடிகளையே நாங்கள் சரணடைகிறோம் என்று சொல்கிறார். இப்படி அவர் எம்பெருமானை மனதில் வைத்து பாடினாலும் இந்த பாடலில் ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. அதையும் பார்க்கலாமா? அதாவது எந்த ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போதும் சரி, இது மாதிரி ராமகாவியம் ஆரம்பிக்கும் போதும் சரி, இல்லை எந்த காவியமாக இருந்தாலும் சரி, முதலில் விநாயகர் துதி இருக்கும். அதன் பிறகு எந்த தெய்வத்தை பற்றி நூல் எழுதப் போகிறோமோ அந்த தெய்வத்தின் துதி இருக்கும். ஆனால் இந்த பாடலை கவனித்தால் தெரியும், இதில் எந்த கடவுளின் பெயரும் இல்லை. மிகவும் அற்புதமான பாடல் இது. இந்த பாடல் எந்த மதத்தினரானாலும் பாடப்படலாம். எல்லா மதத்தினருக்கும் தங்களது தெய்வமே படைப்பு, காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழிலையும் புரிகின்றது என்று நினைப்பர். அதனால் தான் கம்பநாடார் எல்லா மதத்தினருக்கும் பொதுவாக இருக்கும் என்று இப்படி பாடலை இயற்றினாரோ? என்ன அழகு இந்த பாடல்! அருமை அருமை. இந்த ஐம்பத்தி ஒன்றாவது திருநாமமான ஓம் மனவே நமக என்று தினமும் நாம் ஜபித்தால் அந்த பகவான் நம் வாழ்க்கையில் மேன்மைகள் அடைவதற்கு திருவுள்ளம் கொள்ளுவான். இது ஐம்பத்தி ஒன்றாவது திருநாமம். அடுத்து ஐம்பத்தி இரண்டாவது திருநாமம் ஓம் த்வஷ்ட்ரே நமக. இதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஹரி ஓம்.